அவங்க புதிய கல்விக் கொள்கையில் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புலாம் பொதுத் தேர்வு வருது. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புல நம்ம பிள்ளைகள் வந்து தோற்று போனாலே தோல்வி தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டு உயிரை மாய்த்து கொள்கிற 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புல என்ன ஆகும்? தோற்று போச்சுன்னா அது அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ள அந்த கல்வி பள்ளிக்கூடம்ங்கிறது ஒரு நரகம் மாதிரி ஆயிடும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இந்த கிங்டம் படம் தொடர்ந்து திரையிடப்பட்டு இருக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
படாது, திரையிடப்படாது. வந்துட்டல்ல. திராவிட மாடல் எங்கிருந்து வருது? திராவிட மாடல் ஆட்சிங்கிறது எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருதுன்னு சொல்லுங்க. அதானே இப்போ எதிரி. நீங்கள் தமிழரா திராவிடரா சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க. தமிழர். அப்போ உங்களை திராவிடர்னு சொன்னால் எப்படி இருக்குது? நான் ஏன் திராவிடனா இருக்கணும்? உலங்கு எல்லாமே மொழி வழியே தேசிய இனங்கள் இருக்கும்போது நான் மட்டும் மரபு இனம்னா எப்படி? என்ன மரபு இதே சொல்கிறத பாருங்க. அது தமிழர் ஆட்சி, தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி, தமிழ்நாட்டின் ஆட்சி, தமிழர்களின் ஆட்சி அப்படி சொல்ல முடியலையே உங்களால். திராவிடர் மாடல், திராவிட மாடல், திராவிட ஆட்சி கூட கிடையாது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
திராவிடம்ங்கிறது தமிழ் சொல்லே இல்லை, அது சமஸ்கிருதத்திலிருந்து எடுக்கப்பட்டது. மாடலுங்கிறது ஆங்கிலம். திராவிட மாடல் ஆட்சின்னா எப்படி? ஆனால் தமிழ் வாழ்கன்னு முழக்கம் வச்சுக்கிற வேண்டியது. சரி, யார் தான் அப்போ தமிழ் தேசிய அரசியலின் எதிரி? யார் தான்? இந்தியன் திராவிடம் ரெண்டும் தானே தமிழ் தமிழருக்கு தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருக்குது. தமிழ் தேசியம்னு நாங்கள் பேசும்போது கடுமையாக எதிர்க்கிறது யார்? எதிர்க்கிறவர் யாரோ அவர் தானே எதிரி. இப்போ நான் பேசுகிறத 2006க்கு முன்னாடி பேசுகிறது ஆள் யார்? எங்கள் அண்ணன் தான். அப்போ இப்போ கையெட்டி நிற்கிறேன்ல, இதே மாதிரி முன்னாடி கையெட்டி உட்காந்துருந்தேன்.
சார், தேசிய கொள்கைக்கு மாறாக
சார், ஒரு பார்ப்பனிய பெண்ணை வந்து திராவிட இயக்கத்தோட தலைவராக கொண்டு வந்தது எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் இல்லைன்னா எம்ஜிஆர் தான் பாஜக தமிழகத்தில் கால் ஊன்றாமல் தடுத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு திருமாவளவன்.
பிராமண எதிர்ப்பை காட்டிய திராவிட இருப்பை கட்டியவர்கள் இவர்கள். இதே எங்கள் ஐயா வீரமணி போய் சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு செங்கோல் கொடுத்து ஜெயலலிதா அம்மையார்ட்ட போய் கூட நின்னது இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா சொல்லுங்க, இருக்கா இல்லையா? நீங்கள் பெரியார் அண்ணா வழியில் வந்தவர்கள்னு பேசுகிற நீங்கள் செய்யாத அம்மையார் ஜெயலலிதா செஞ்சார்களா இல்லையா? பொது தொகுதியில் ஒரு ஆதி தமிழ் மகனை நிறுத்த முடிஞ்சதா? எங்கள் அண்ணன் ஆ ராசா அவர்கள் பெரம்பலூரில் நிற்கிறார்.
அது பொது தொகுதியாக மாறுது. மாறினாலும் வெறும் ஆதி தமிழ் குடிகள் பறையர் மட்டும் வாக்கு செலுத்தி தான் எங்கள் அண்ணன் வென்றாரா? இல்லை இல்லை, அங்கே எல்லாரும் போட்டிருப்பாங்கல்ல, உடையார், மூப்பனார், வன்னியர் எல்லாரும் போட்டு தானே, இஸ்லாமியர் எல்லாம் போட்டு தானே அங்கே ஜெயிச்சிருக்காரு. அது பொது தொகுதியான அண்ணன், நீ தாழ்த்தப்பட்டவன் இல்லை, நீ தமிழன், அங்கேயே நில்லு ஆராசான்னு ஏன் ஐயா கருணாநிதி அவர்கள் சொல்லாமல் நீலகிரிக்கு கூட்டிகிட்டு போனார்? ஏன் கூட்டிகிட்டு போனார் சொல்லுங்கள்? அதே பக்கத்தில் இருக்க திருச்சியில் தலித் எழில்மலைன்னு இருந்த எழில்மலை ஐயாவை கொண்டு போய் எம்ஐஆர் ஜெயலலிதா பொது தொகுதியில் நிறுத்தி வெல்ல வைக்கலையா? வெல்ல வைக்கலையா சொல்லுங்கள்? ஒரு தாழ்த்தப்பட்ட மகனாக இருக்கிற அருந்ததியரில் இருந்த ஒரு தனபாலனை தூக்கி வந்து சபாநாயகர் ஆக்கலையா? உன்னை அவமதிக்கிறாங்களா? இரு, நான் உட்பட நீங்கள் வரும்போது எந்திரிக்கிற உயரத்தில் உங்களை உட்கார வைக்கிறேன்னு உட்கார வைக்கலையா சொல்லுங்கள்? உன் வீட்டில் சாப்பிட மாட்டேன்ட்டாங்களா தனபாலு? உன்னை உணவுத்துறைக்கு அமைச்சராக போடுறேன்னு போடலையா? இதெல்லாம் தானே மாறுதல். அதை கூட நீங்கள் செய்யலை. இந்த தேர்தலையாவது பொது தொகுதியில் நிறுத்துவாங்களே?
ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் பொதுத் தேர்வு கட்டாயம் அப்படின்ற மாதிரி அதில் பதிவாயிருக்கு.
எதில்?
மாநில கல்விக் கொள்கையில் 11ஆம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு கிடையாது அப்படின்ற விஷயத்தை வச்சுட்டு 1வதுலேருந்து 8வது வரைக்கும் பொதுத் தேர்வு கட்டாயம் அப்படின்னு.
இல்லை, பொது தேர்வுங்கிறது நம்மளுடைய கல்விக் கொள்கை, கல்வி அறிஞர்கள் எல்லாமே 8ஆம் வகுப்பு பிறகு தேர்வில்லாத தேர்ச்சி கொடுக்கணுங்கிறதா. பிள்ளைகளுக்கு 8ஆம் வகுப்பு வரைக்கும் தேர்வில்லாத தேர்ச்சி, சுவர் இல்லாத கல்வி. அது எங்கள் அப்பா நம்மாழ்வார் கண்ட கனவு. பிள்ளைகளை வந்து தேர்வில்லாத தேர்ச்சி கொடுக்கணும். 9ஆம் வகுப்பில் ஒரு தேர்வு வைக்கணும். ஏன்னா 10ஆம் வகுப்பில் பொது தேர்வு வருது, அதுக்கு மாதிரி இந்த மாதிரி தாப்பா தேர்வு வரும்னு நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்து அது பயிற்சியாக இருக்கும். 10ஆம் வகுப்பில் பொது தேர்வு வருது. அப்படி தான் இருந்தது. அவங்க புதிய கல்விக் கொள்கையில் 3 வகுப்பு, 5 வகுப்பு, 8ஆம் வகுப்புலாம் பொது தேர்வு வருது. பொது தேர்வுங்கிறது 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் நம்ம பிள்ளைகள் வந்து தோற்று போனாலே தோல்வி தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டு உயிரை மாய்த்து கொள்கிற அவலத்தை நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் போய் நீட்டில் தோற்று போயிடுவோமோங்கிற அச்சத்தில் கூட நம்ம பிள்ளைகள் இறந்து போகிறாங்க. ஏன்னா சமூகத்தை எதிர்கொள்ள பயப்படுறாங்க. வந்து நம்ம வந்து ஏன்னா அதில் போய் சமூக மதிப்பு அதில் வச்சுட்டதுனால கூட படித்த நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள், சொந்தக்காரங்களாம் எதிர்கொள்ள சங்கடப்பட்டுக்கிட்டு நம்ம பிள்ளைங்க செத்துருது, உயிரை மாய்ச்சிக்கிறது. இப்போ அதனால தான் அது 12ஆம் வகுப்பு படிக்கும்போதே நமக்கு அந்த மனநிலை வருதுன்னா 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புல என்ன ஆகும்? தோற்று போச்சுன்னா அது அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ளே அந்த கல்வி பள்ளிக்கூடம்ங்கிறது ஒரு நரகம் மாதிரி ஆயிடும். படிக்கிறோங்கிற மனநிலையை அது அப்படியே மனசே ஒடிஞ்சு மன நோய்க்கு தள்ளப்பட்டுரும் பிள்ளைகள். 11ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வு கேட்டதுங்கிறது அது எதுக்குன்னு கேட்டால், கல்வியை தனியார் மயப்படுத்திட்டதுனால தனியார் கல்வி நிறுவனங்கள் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்ணை பெறணுங்கிறதுக்காக 2 ஆண்டுகளும் 12ஆம் வகுப்பு பாடத்தையே அவங்க நடத்திடுறாங்க. இந்த 11ஆம் வகுப்பு பாடத்தில் நம்ம பிள்ளைகள் வந்து கவனம் செலுத்துறது இல்லை. ஆனால் பொதுத்திறன் போட்டிக்கு போகும்போது அவன் என்ன செய்யறான், அந்த 11ஆம் வகுப்புலையும் கேள்வியை கேட்டுறான்.
உங்களுக்கு விளங்குதா? அதனால நம்ம பிள்ளைகளுக்கு பின்னடைவு வருது. அப்போ பொது தேர்வுனா இப்போ நீங்கள் 11ஆம் வகுப்பில் ஒரு வேளை தோற்றுட்டீங்கன்னா, இந்த அரியர்ன்றாங்கள நிலுவையில் அந்த பாடம் இருந்ததுன்னா அடுத்ததில் எழுதி சேர்த்து எழுதி கூடுதலாக மதிப்பை பெற்றுக்கிறலாம், அதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அதனால் அந்த இதுக்காக தான் அந்த 11ஆம் வகுப்புலையும் பொதுத் தேர்வை கொண்டு வரணும்னு சொன்னதுக்கு வந்து அதுதான் காரணம். அது இல்லாத இருக்கலாம், ஆனால் அதுக்காக 3 ஆப்பு 5 ஆப்பு 8 ஆப்புலெல்லாம் பொதுத் தேர்வு கொண்டு வர்றதுங்கிறது ஏற்புடையதல்ல.
சார், மருத்துவமும் கல்வியும் திமுக அரசின் இரண்டு கண்கள் அப்படின்னு முதல்வர் சொன்னார்.
அது கண்கள் தான், அது நம்ம சொல்லலை. அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் வந்து மிக முக்கியமானதுங்கிறதுல யாருக்கும் மாற்று இல்லை. ஆனால் அது தரமாக இருக்கா, எல்லாருக்கும் சரியாக சமமாக இருக்கா, அதானே இங்கே கேள்வி. அதானே கேள்வி. அரசு தரமாக கொடுத்துருந்தா தனியார் மருத்துவமனைகள் புகழ்வோங்க காரணம் என்ன? அரசு தனியாக கொடுத்துருந்தா, சரியாக கொடுத்துருந்தா தனியார் பள்ளி கல்லூரிகளில் கூட்டம் குவிய காரணம் என்ன? லட்சக்கணக்கான பணத்தை கொட்டி தான் கல்வியை பெற முடியும்னா ஏழை எளிய மக்கள் எல்லாரும் மருத்துவராகணுங்கிறீங்க, டாக்டர் படிக்கணுங்கிறீங்க. இப்போ படிக்கிற வாய்ப்பு இருக்கான்னு முதல்ல சொல்லுங்கள்.
இந்த கிங்டம் படம் தொடர்ந்து திரையிடப்பட்டு இருக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
படாது, திரையிடப்படாது. இப்போ வந்துட்டேன்ல, போகிற இப்போ நாளைக்கு போய் சென்னைக்கு போயிடுறேன்ல, எந்த திரையரங்கில் தான் ஓடுதுன்னு பார்த்துருவோம். தணிக்கை அதிகாரிகள் இதில் கவனமாக இருக்கணும். ஒரு படங்களை இங்கே எடுக்கும்போது சின்னதாக ஒரு உரையாடல் வருது, இந்த சாதி சார்ந்தவர்கள் வருத்தப்படுவார்கள், இந்த மதத்தை சார்ந்தவர்கள் வருத்தப்படுவார்கள், பிரச்சனை வரும்னு சொல்லி நீங்கள் தணிக்கையில் நீக்கிற நீங்கள் இவ்வளோ ஒரு உலகத்தின் மூத்த இனம், ஒரு பெருத்த தமிழ் தேசிய இனத்தை அசிங்கப்படுத்தி ஒரு படம் வருது, கலவரம் வெடிக்கும்னு தெரியாதா? ஒரு சட்டம் ஒழுங்கு மீறல் நடந்தால் என்ன பண்ணுவீங்க? எப்படி பொறுப்பற்று நீங்கள் தணிக்கை இதை கொடுக்குறீங்க? அவன் என் இன மக்களை ராட்சசன்கிறான், அரக்கன்கிறான், அதை சகித்துக்கிட்டு நீங்கள் அரக்கனா சொல்லுங்கள்? அறம் சார்ந்து வாழ்ந்துன்ற மறவர் கூட்டத்தை நீ அரக்கர்கள் ராட்சசர்கள்னு சொல்லிட்டு போவ. வரலாற்று எண்ணில வரலாற்றை திரிச்சு திரிச்சு நீ மாற்றி மாற்றி பதிவு பண்ணி வச்சுட்டு போவ. நாங்கள் எதிர்க்கவே இல்லைன்னா வருங்கால பிள்ளைகள் பார்த்து இப்படி தான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் நினச்சிக்கிறதா? எப்படி தமிழனை என்னையை திட்டி என் தாயை இழிவுபடுத்திட்டு எனக்கிட்டே நீ பணம் வாங்கிட்டு போயிடுவேன்? அப்படி என் இனத்தை அவமதிச்சுட்டு என் மக்கள்கிட்ட பணத்தை வசூலிச்சுட்டு போயிடுவேன்னா இது மாதிரி ஒரு மானம் கட்டதானே இருக்குதா? இதை சகித்துக்கிட்டு இருக்க சொல்றீங்களா? அப்படி எனக்கு என் காசு தேவைப்படுது உனக்கு. நான் தான் கேவலப்பட்டவன், கேடு கட்டவன், மானம் கட்டவன். அப்புறம் எதுக்குடா என் காசு உனக்கு? எதுக்கு என் மண்ணில் திரையிடுற? எதுக்கு திரையிடுற?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.